Kumbakonam அருகே திருபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதற்காக வருகை தரும் தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவியை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் கும்பகோணம் புறவழிச்சாலை செட்டிமண்டபம் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் சின்னை பாண்டியன் தலைமையில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் செய்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியல் ஈடுபட்டவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் அவர் அனைவரையும் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர்.
கொஞ்சம் வந்துக்கண்ணா.
பாஜகவின் கைக்கூலி. திரும்பிப்போ, திரும்பிப்போ, திரும்பிப்போ.